ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம சாதாரணமாக பார்க்குறது தான், ரொம்ப பெரிய அளவில் வீடியோலாம் எடுக்க முடியல. உங்களுக்கெல்லாம் பொங்கல் வந்து எப்படி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்? கறி நாள் எல்லாம் நீங்கள் வந்து வெளில அவுட்டிங் போயிட்டு வந்தீங்களா? அவங்கவுங்க பிறந்த ஊருக்கு இந்த மாதிரிலாம் போயிட்டு வருவோம். அதாவது அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள அழைச்சிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் வந்து தர கொஞ்சம் வேறு வேலையெல்லாம் இருந்ததுனால எங்கேயும் நாங்கள் வெளிலலாம் போகல, இங்கே தான் வீட்டிலே தான் இருந்துக்கிட்டோம். சும்மா கோயிலுக்கெல்லாம் போவோம் இல்லையா, அதை மட்டும் கருநாளுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ வந்து நான் வெள்ளிக்கிழமை காலைல தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா வேறு ஒன்றும் வீடியோ எடுக்க டைமே இல்லை, அப்படியே வேலை இருந்துக்கிட்டே இருந்தனால. இப்போ பாலுக்கு ஏதாவது காஃபிக்கு வந்து பால் வச்சுட்டு நான் இப்போ அடுத்த வேலை தான் செய்யலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் நாள் வந்து டைம் ஆகிட்டதுனால நான் வந்து ஜாமான்லாம் வந்து விளக்கல. நைட்டு வந்து நான் உப்புமா தான் பண்ணி சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டோம். காலைல எழுந்து தெரு பெருக்கிட்டு இப்போ தான் பாலே வச்சுருக்கேன். பால் வச்சுட்டு சரி நம்ம அடுத்தது காலைல இப்போ தோசை மாவு இருக்குன்னா தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இந்த பிளாஸ்டிக் டீப்பாய் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து தெருவுலேயும் வந்து விற்றுச்சி. தெருவில் இந்த முக்கு முக்கு கார்னருக்கெலாம் போட்டு இந்த மாதிரி விற்கிறாங்க. அது வந்து விலை கேட்டால் ஒரு 500 ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே பார்த்திங்கன்னா நான் வந்து நூதனம் ஷாப்பிங் மால் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நாங்கள் போய் பார்த்தோம். சரி நம்ம எதுக்கும் பார்த்துட்டு வாங்கிக்கலாம் இதில் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான் அங்கே. ஆனால் நாங்கள் இது வந்து ஆட்டோ வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம வண்டியில் எல்லாம் தர முடியாது. அதனால் நாங்கள் அப்படியே அந்த சேர் ஒன்று வாங்கிட்டு, அதாவது இந்த மாதிரி உட்கார சேர் ஒன்று பிளாஸ்டிக்கில், இந்த பழைய சேர் நாங்கள் பிளாஸ்டிக் சேர் நிறையா வச்சுருக்கோம், சோபாவும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வீணாக போயிடுச்சு. அதனால் சரி இந்த ஒரு டிப்பாயும் இந்த சேரும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாகவே எனக்கு நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ஏன்னா இப்போ வந்து யாருனா வந்தாங்கன்னா ரிலேஷன் வந்தாங்கன்னா ஒரு 3 சேர் 4 சேர் தான் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தது. சரி நம்ம இந்த மாதிரி ஒரு செட்டு வாங்கினோம்னா நமக்கு அப்பப்போ காசு கிடைக்கும்போது சேவ் பண்ணிக்கிறது தான். இப்போ வந்து நம்ம வீட்டில் பொங்கல் சரி நமக்கு காசு கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்து நான் இதை வாங்கிக்கிட்டோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி வரவு செலவு இருக்கும். நிறைய தடவை நான் வந்து சொல்லியிருக்கேன். அவங்கவுங்க வசதிக்கு என்ன கிடைக்குதோ நம்ம அந்த மாதிரி வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். அப்புறம் மற்றபடி பொங்கலுக்கு ஜாமான்லாம் கொஞ்சம் நம்ம இதில் வாங்கிப்போம் இல்லையா, காசுலேயே கொஞ்சம் இதெல்லாம் வாங்கி செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் காசு எடுத்துக்கிட்டு பாக்கி காசை நான் சேமித்து, ஏன்னா வேறு என்ன நம்ம செஞ்சோம்னா அப்படியே செலவு ஏற்றிக்கிட்டே போய் வெட்டி செலவாக போயிடும். கண்ணா பின்னான்னு சாரி அது இதுன்னு வாங்கிகிட்டே இருந்தோம்னா. அதனால் நம்ம இதை மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் இதை மாதிரி தான் பொருளை வந்து நான் வாங்கிப்பேன். இல்லைன்னா வேறு ஏதாவது வீட்டு தேவையிலையும் அந்த மாதிரி இழுத்துட்டு போய்டும் செலவு. அதனால் நமக்கு இது மாதிரி காசு கிடைக்கும் போது எதாவது பாத்திரம் வேணால் பாத்திரம், வேறு என்ன பூஜை ஜாமான் அதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டோம்னா வாங்கிக்கலாம். அப்புறம் நான் அது மாதிரி நிறைய விக்கிரகம்லாம் கூட நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அப்பப்போ 100 200ன்ட்டு நான் அதுக்கும் செலவு பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிப்பேன். அதான் வீட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி தேவையான ஜாமான்லாம் நம்ம, ஏன்னா நம்ம வந்து ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறது மட்டும்தான்னும் போது நமக்கு நிறைய செலவு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். நம்ம குழந்தைங்கள்லாம் படிச்சுட்டு வேலை தேடிட்டும் இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து சிக்கனமாகவும் இருக்கணும். அதே சமயம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக நமக்கு வேண்டியதும் வாங்கிக்கணும் போது இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் நான் வந்து இதை கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களுமே இதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளால் வந்து அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நம்ம வந்து வீட்லேயும் வந்து நமக்கு ஒரு நல்ல பேரும் கிடைக்கும். ஏன்னா வெட்டி செலவு பண்ணாமல் அந்த மாதிரி சேர்க்குறோம் இல்லையா? அதுமாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நம்ம வந்து சேர்த்துட்டு வரலாம். ஒரு 5 வருஷம் 3 வருஷம் கிடைச்சும் நமக்கு ஒரு பணம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நமக்கு பணம் கிடச்சா ஒரு 500 ரூபா 1000 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டாலே அடுத்த மாதம் வந்து நம்ம சரி அதை கட்டிடுவோன்ற மாதிரி கட்டி நமக்கு ஒரு சேமிப்பையும் நம்ம வந்து நல்லா பெருக்க செய்யலாம். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் செஞ்சிட்ருக்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு பயனுள்ள விஷயமா வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் வீடியோ என்னால் எடுக்க முடியல. சரி நம்ம இது வரைக்கும் காமிச்சு சொல்லலாமேன்னு தான் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் நம்ம வந்து டிஃபன் வேலை இதெல்லாம் பார்க்கணும். வேறு வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. இன்றைக்கும் கொஞ்சம் வெளில போகிற வேலை இதெல்லாம் இருந்துகிட்ருக்கு. நான் வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.